கள்ள சாராயம் குடிச்சு இது வரைக்கும் 109 பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. 39 பேர் இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறது எங்க ஆப்கானிஸ்தான்லயோ அமெரிக்காலயோ இல்லை, நம்ம ஊர், நம்ம தமிழ்நாட்டில், நம்ம ஊர் கள்ளக்குறிச்சியில, எங்க ஊர் தான் கள்ளக்குறிச்சி. இந்த கள்ளச்சாராய விஷயத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ, கள்ளக்குறிச்சியை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ சொல்லிடுறேன். கள்ளக்குறிச்சி வந்து ஒரு பயங்கரமான வளர்ந்த சிட்டி, நாகரிகம் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, ரொம்ப ரூரல் ஏரியா தான். ஃபுல்லாகவே கிராமங்கள், மலைகள், இது மட்டும் தான். கல்வராயன் மலை, வெள்ளிமலை, இது போல சின்ன மலைகள் மட்டும் இதுதான் கடந்தது. இதெல்லாம் சேர்ந்தது தான் கள்ளக்குறிச்சி தவிர மற்றபடி வளர்ந்த சிட்டி அது போலலாம் இல்லை, ஃபுல்லாகவே ரூரல் ஏரியா. கள்ளக்குறிச்சி பக்கத்தில் கருணாபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல வந்து ஆல்மோஸ்ட் இந்த கள்ளச்சாராயம் அதெல்லாம் ரொம்ப ரூரல் ஏரியா. அங்கெல்லாம் வந்து இந்த கள்ளச்சாராயம் காசுறது அப்படி நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ இங்கே வந்த நியூஸ் அண்ட் எக்ஸட்ரா எல்லாம் வச்சு நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன். கள்ளச்சாராயம் வந்து அங்கே நார்மலாகவே அப்படி எப்படி ஒரு மாமா மச்சான் ரெடி பண்ணுறது, ஒருத்தன் வந்து மாமா ரெடி பண்ணால் மச்சான் குடிக்கிறது, இது போல வந்து நார்மலாகவே இருந்துருக்குது. அங்கே வந்து கள்ளச்சாராயம் குடி வந்து ஒருத்தவங்க இறந்துருக்கிறாங்க. கிராமங்கள்ல எங்க ஊர் சைடும் எல்லா ஊர்லயுமே கிராமங்கள்ல வந்து ஒரு டெத்துக்கு போனால் ஆம்பளைங்களுக்கு வந்து குவார்டர் வாங்கி, ஒயின் ஷாப்ல குவார்டர் வாங்கி கொடுப்பாங்க. பொம்பளைங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு எழுதப்படாத விதி போல நடக்குது. அங்க அந்த ஊர்ல எல்லாம் எப்படின்னா, அந்த டெத்துக்கு போனவங்களுக்கு வந்து அந்த பாக்கெட் சாராயம், கள்ளச்சாராயம் கொடுத்துருக்குறாங்க. இந்த டெத்துக்கு வந்து டெத்து வந்து கலெக்டர் வந்து நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னார், இந்த டெத் வந்து கள்ள சாராயத்தால சாகலை, அவர் வந்து வேற எதனாலே செத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளச்சாராயன்றதை மறைக்கிறதுக்கு அவர் பார்த்துருக்கிறாரு. சரி, அதனால இந்த கொடுத்த சாராயத்தை எல்லாத்தையும் மறுபடியும் இவங்களும் குடிச்சிட்டு இருக்கிறாங்க போல. அதனால அந்த மெத்தனால், அதனால அந்த கள்ளச்சாராயத்துல அதுதான் ஆட், வெல்லமும் மெத்தனால் அது ரெண்டும் தான் ஆட் பண்ணுவாங்க. இது ரெண்டையும் குடிச்சு கிட்டத்தட்ட நேத்துல இருந்து அன்னைக்கு காலையில இருந்து 10, 15, 20 அப்படின்னு இப்போ வந்து 39 இருக்குது. சாதாரண விஷயம் ஒரு கள்ளச்சாராயம். இப்போ கள்ளச்சாராயம் எதனால இதாகுதுன்னா, ஒயின் ஷாப்புக்கு போனால் ஒரு குவார்டர் 200 ரூபாய். இதே வந்து கள்ளச்சாராயம் வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபால ஒரு பாக்கெட்டு கிடச்சிரும். ஒரு 150 ரூபாய் மிச்சம், நம்மளுக்கு போதைக்கு போதையும் ஆயிடுச்சு அப்படின்றது போல. இப்போ வந்து ஒரு 40 குடும்பங்கள் வந்து நடுத்தருவில் நிற்குது. அதுக்காக என்னது, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நேற்று இந்த மாதிரி நியூஸ் வந்தது. வந்த அடுத்த செகண்டே கலெக்டர் அந்த சரக்கு சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட் எஸ்ஐ அவங்க ஒட்டு மொத்த பேரையுமே அப்படியே கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இதானா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். அப்படியே நியூஸ் கைக்கு வந்தோடனே இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிச்சு வாரம் தள்ளி இது பண்ணியிருக்கிறாங்க.
இது வந்து இப்போ சாதாரணமாக இப்போ யாருக்குமே தெரியாமல் ஒரு கம்பெனியில் சரக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க, கள்ளச்சாராயம் ரெடி பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு இடைத்தரகர் மூலமாக அந்த சரக்கு வந்து இப்படி வந்து அப்புறம் இப்படி போகுது அப்படியெல்லாம் இல்லை. ஒரு மாமா மச்சான் ரெடி பண்ணுவான், இன்னொரு மச்சான் ஃப்ரெண்டு அப்படி போல் வந்து குடிச்சு இப்படி தான் அந்த கள்ளச்சாராயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர மற்றபடி கம்பெனி அது இப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. கள்ளச்சாராயம் காசுறதுக்கு ஒரு 2-3 பானை, இந்த மெத்தலால், வெல்லம், இது மட்டுமே தான். அதில் சில ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கள்ளச்சாராயம் எல்லாம் பார்த்துருக்குறேன். ஒரு பேக்கெட்டில் அப்படி சுற்றி வச்சுருப்பாங்கப்பா. அப்படி பார்க்கும்போதே இருக்கும். நம்ம சைட்லலாம் இல்லை, நம்ம சைட்லலாம் ஆனால் இங்கே போய் இது பண்ணுறதுக்கே குவார்டர் ஒயின் ஷாப்பில் போய் குவார்டர் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ற போல். இப்போ வாங்க மறுபடியும் டாபிக் போகலாம். டாபிக் விட்டு எங்கேயே பேசிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இறந்த 39 பேர்ல 2 பெண்கள், மீதி வந்து ஆண்கள். அதிலே வந்து ஒரே ஒரு அப்பா அம்மா, ஒரு குழந்தையோட அப்பா அம்மா 2 பேருமே இறந்துருக்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயம் எங்க வரைக்கும் கொண்டு வந்து விட்டு இருக்கு பாருங்க. அந்த சைடெல்லாம் எனக்கு வந்து நான் கள்ளக்குறிச்சி தான், எனக்கு வந்து அந்த சைடெல்லாம் கருணாபுரம் அந்த சைட்லலாம் நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இது இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் தானே, அப்படி இருக்கும்போது நம்ம ஊர்லேயே நடக்கிறது அப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு 39 பேர், நமக்கு வந்து எங்கேயோ இருந்து பார்க்கறதுக்கு வந்து வெறும் 39 பேராக இருக்கும். அது வந்து ஒரு ஃபேமிலிக்கு 39 குடும்பங்கள். அது இவ்வளோ பெரிய, அதுக்கே ஒரே ஃபேமிலியிலேருந்து அப்பா அம்மா 2 பேரும் இறந்துருக்கிறாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இங்கே வந்து ஒயின் ஷாப்புக்கு போனால் 200 ரூபாய் கொடுத்து சரக்கு அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கள்ளச்சாராயம் உள்ளே போகிறாங்களே தவிர மற்றபடியெல்லாம் அப்படியே டேரெக்டாக எனக்கு கள்ளச்சாராயம் தான் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு எதா இருந்தாலும் குடிச்சிட்டு அப்பா அப்படின்னு மட்டையாகி இருக்கணும். அதுக்கே நம்ம கள்ளக்குறிச்சி கலெக்டர் வந்து இது வந்து கள்ளச்சாராயத்தால் அப்பயே வந்து இது கள்ளச்சாராயத்தால் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி, அந்த டெத்துல இருந்து வாங்கிட்டு போனவங்க ஒரு சிலரும் குடிக்காமல இருந்திருப்பாங்க. கலெக்டரே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படி குடிச்சு அப்படி கூட சில டெத்து இப்படி இருக்கு. 39 பேர், 39 பேரோட குடும்பம் என்ன ஆகுறது? அதுக்காக நான் வந்து கவர்மெண்ட் மேல மட்டுமே தப்பு அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த சைடில் இருக்கிற கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் வந்து இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிருக்கணும் அப்படின்னு. இப்போ நடந்த பிறகு கலெக்டரை மாற்றி, எஸ்ஐ மாற்றி, எல்லாருமே எஸ்பி மாற்றி, எல்லாத்தையுமே மாற்றிட்டு என்ன பண்ணுறது? இதுக்கப்புறம் நடக்க ஏற்கனவே வந்து விழுப்புரத்தில் நம்ம தாய் மாவட்டம், இதுக்கு முன்னே விழுப்புரம் மாவட்டம் தான். இதுக்கு முன்னே விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து இது போல நடந்தது. ஒரு வருஷம் கூடமே ஆகலை. அதுக்கு உள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டம்னு என்னைக்கு பிரிச்சாங்களோ அன்னையில இருந்து ஸ்ரீமதி இஷ்யூ, இப்போ வந்து கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம், அப்படியே கள்ளக்குறிச்சினாலே ஏதாவது அப்படியே ரணக்கொடூரமாக நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது அந்த அளவுக்கு ரெடி ஒரு பின்பம் உருவாக்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த அளவுக்கு எனக்கு மற்ற மாவட்டங்களை விட எங்கள் மாவட்டம் வந்து ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தனி ஃபீல்.
ஃபுல்லாகவே இயற்கையான கிராமங்கள் அந்த அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு வெள்ளை சட்டையில் ஒரு கரும்புள்ளி இருக்கிற மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒன்று ஒன்று வந்து மற்ற மாவட்டத்தோட பேரே கெடுக்குதுன்றது தான் ஒரு இது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதில் வந்து இப்போது சில எம்எல்ஏங்களோடைய பேரை கூட அதில் வந்து இன்வால்வ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எம்எல்ஏ அந்த எம்எல்ஏங்க வந்து இந்த மாதிரி நடந்துக்க வாய்ப்பு இல்லைன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது வந்து உள்ள என்ன நடந்தது அதெல்லாம் நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க வந்து இது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸால் தான் இந்த மாதிரி நடந்தது. அதெல்லாம் ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். என்னதான் முட்டு கொடுத்து பேசினாலும் உண்மைன்றது ஒன்று இருக்குல்ல. 39 பேர் இப்போ 39 குடும்பங்களுக்கு வந்து சிஎம் வந்து இறந்தவங்களோட குடும்பத்துக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் நிவாரணமும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் நிவாரணமும் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த நிவாரணமும் அது ஒரு நல்ல விஷயம்தான். இருந்தாலும் குடும்பமே போன பிறகு அது ஒரு நிவாரணம் ஒரு ஹெல்ப்பாக தான் இருக்கும். ஆனால் அவங்க ஃபேமிலியாக விட்டு இருந்தால், அவங்க வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இல்லாமல் தடுத்து இருந்தால் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய லைஃப் கஷ்டமோ நஷ்டமோன்னு பார்த்துட்டு போயிருப்பாங்கல்ல. நானும் தெரில, கள்ளக்குறிச்சினாலே ஏதாவது ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டே தான். வருஷம் 360 நாளில் அப்படியே ஒரு டைமாவது கள்ளக்குறிச்சி வந்து அப்படியே ஹெட்லைனில் வந்துடுது. புதுசாக உருவாக்கப்பட்ட மாவட்டம், நல்லா பிரபல மாவட்டம்னு இப்படியெல்லாம் நடக்குதா என்னான்னு தெரில. மற்றபடி ஆனால் எங்கள் சைட்லலாம் வந்து இந்த கள்ளச்சாராயம் அந்த பேச்சே இருக்கக்கூடாது. பக்கத்துலேயே மிஞ்சி போனால் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே ஒயின் ஷாப் இருக்குது, அங்கே போவாங்க அப்படின்ட்டு. நம்ம சைட்லலாம் கொஞ்சம் டீசென்ட், ஏன்னா கொஞ்சம் பணப்புழக்கம்லாம் அப்படி கொஞ்சம் சைடில் அப்படியெல்லாம் இருக்குது. அதனால வந்து அதை எங்கடா இதை போய் காய்ச்சிட்டு குடிச்சிக்கிட்டு அப்படின்றத விட ஒயின் ஷாப் போனால் ஒரு குவார்டர் ஆகிற முடிஞ்சிச்சு அப்படின்றது போல தான் அதிகம். ஆனால் இப்போ பாருங்களேன், ஒரு 39 பேர் இந்நேரம் நான் இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. டெத்து 40 42 அப்படின்னு கூட போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து இந்த கள்ள சாராயம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போல்லாம் எப்படின்னா இந்த வெல்லம் அண்ட் ஃப்ரூட் எல்லாமே அதை போட்டு ஏதோ ரெடி பண்ணி அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இது வந்து வெல்லம் அந்த மெத்தலால் அதெல்லாமே போட்டு இது பண்ணுறதால தான் இது வந்து அந்த சரக்கு வந்து அந்த கள்ளச்சாராயம் வந்து விஷ கள்ளச்சாராயமாக மாறுது. வெறும் ஃப்ரூட்டெல்லாம் வச்சு பண்ணியிருந்தா அது ஆகி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து அந்த சாராயம் அதை பற்றியெல்லாம் ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி ஐடியாவில் வந்து கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது. ஆனால் இருந்தாலும் 39 குடும்பங்களில் இப்போ என்ன ஆகிறது? கள்ளக்குறிச்சியில் வந்து நேற்றே வந்து மினிஸ்டர் யாவாவேலு வந்து போய் பார்த்துருந்தாரு. இன்னைக்கு வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வர்றதா நியூஸ் பார்த்தேன்.
மினிஸ்டர் உதயநிதி வந்து வரதாக பார்த்தேன். அதே போல் இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து எங்கள் தொகுதி எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் வந்து நேரில் போய் பார்த்துருந்தாரு. பார்த்துட்டு ஆறுதல் சொல்லியிருந்தார். கவர்மெண்ட் சார்பில் கிடைக்கிற நிவாரணத்தெல்லாம் உரிய நேரத்தில் உங்களுக்கு சேர்த்து தரணும் அப்படின்ற போல். இனிமேல் இது வரைக்கும் நடந்தது எப்படியோ நடக்கட்டும், இதுக்கு மேலே அதாவது கள்ளக்குறிச்சின்னா கொஞ்சம் பெஸ்ட்டான கிராமம், பெஸ்ட்டான மாவட்டம் அப்படின்றது மட்டும்தான் வரணும். அதை விட்டு கள்ளக்குறிச்சின்னு இல்லை, எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த கள்ள சாராயத்தால் என்ன வருது? இப்போ வந்து ஒரு 100 பேர் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு 40 பேர் இறந்துட்டாங்க. அவங்க குடும்பத்துக்கெல்லாம் என்னன்னு சொல்கிறது? அதுக்காக நான் மற்றவங்கள மாதிரி முதல்வர் பதவி விலகணும், அந்த இலாக்கா மினிஸ்டர் பதவி விலகணும் அப்படியெல்லாம் சொல்லலை. அது வந்து இதுக்கு தீர்வு இல்லை. இனி நடந்தது சரி, நடந்தது, இதுக்கு மேலே நம்ம வந்து கழுத்தே அறுத்தா கூட மறுபடியும் மாறாது. அப்படி இருக்கும்போது அடுத்து இது வந்து நடக்காமல் இருக்கணும், அது மட்டும்தான் ஒரு எய்மாக இருக்கணும். ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் கிடச்சதுன்னா வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.